ரெவல்யூஷன் எப்போ தொடங்குச்சு இந்தியாவில்? பால் உற்பத்தி, அதுதான் ஒயிட் ரெவல்யூஷன். இப்போவும் ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வந்துட்டோம் நாம். ஃபைன். ப்ளூ ரெவல்யூஷன், கடல் வாழ் உயிரினங்களை அது ஒரு உணவாக மனிதன் பயன்படுத்தும் போது இந்தியாவினுடைய பசியை போக்க வேண்டும் என்றால் how can you breed fish? தனியாக நம்மளால் எப்படி அதை வளர்க்க முடியும்? The blue revolution. Green revolution, மறுபடியும் தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் பாரதி சொன்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லாமல் போகக்கூடாது, எல்லோருக்கும் உணவு வேண்டும். அப்போ நாங்க பார்த்த இந்தியா எப்படி இருந்ததுன்னா, அப்ப பிறந்த குழந்தைய நீங்க யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களையே நீங்க பார்த்த ஞாபகம் உங்களுக்கு இருக்காது. அம்மா பார்த்துருப்பாங்க, மருத்துவம் செய்த அந்த டாக்டர் பார்த்துருப்பாங்க, உதவி செய்த 1-2 நர்ஸ் பார்த்துருப்பாங்க. அப்படியே அம்மாவுடைய உடல்லேருந்து வெளியில வரும்போது ரத்தமும் நிணமும் சதையும் தொப்புள் கொடியோடு அப்படியே வரக்கூடிய பிசு பிசுன்னு கையில ஒட்டக்கூடிய, பார்த்தாலே உங்களுக்கு எத்தனை தாய்ப்பாசம் பொங்கி வந்தாலும் அதை பார்த்தா எடுக்கணும்னு தோணாது. அதை அந்த டாக்டர் அப்படியே எடுத்து அந்த மாதிரி இந்தியாவை பார்த்தவங்க நாங்கள். ஜஸ்ட் பார்ன் இந்தியாவை பார்த்தது. 10 வருஷம் இந்தியா பிறந்து 10-12 வருஷம் ஆகும்போது நாங்கள் பிறந்து வரும்போது இந்தியா இப்படி நிமிர்ந்தெல்லாம் நிற்கலை. உலகத்தின் 5வது பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாடு 4வதுக்கு நகர்ந்து விட்டது. ஜப்பானையும் ஜெர்மனியும் தாண்டியாச்சு அப்படின்னு சொன்னால் முதல் 3 நாடுகளுக்குள் இந்தியா வந்துவிடும் அப்படின்னு மார்த்தட்டிட்டு இருக்கக்கூடிய 2025 பிரஜைகள் இந்தியா அப்படி இருந்த காலத்தில் தள்ளாடி தவித்து நிற்க முடியாத குழந்தை பிராயத்தில் யாரும் நீங்கள் பார்த்தது கிடையாது. நீங்களாம் எப்படி பார்க்குறீங்க தெரியுமா? இந்த குழந்தை அழுத ஆரம்பிச்சு உயிரோடு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை குளிக்க வச்சு தொடச்சி தொப்புள் கொடியெல்லாம் அம்மாவிடமிருந்து அதை பிரித்து ரைட் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் ஒரு துண்டால் நல்லா பொத்தி பொதிஞ்சு முகம் மட்டும் தெரியிற மாதிரி கொண்டு வந்து வெளியில் காத்துட்டு நிற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட காட்டுற போது எல்லாரும் வாங்கலாம், முத்தமிடலாம், ஆஹா ஓகோன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்தியாவுக்கு கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். கையில் எப்படி கொடுத்தா இப்போ பத்திரமா இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குப்பா. கையில் மொபைல் எல்லாம் வந்தாச்சு, திரும்பின பக்கம்லாம் டிராஃபிக் அவ்வளோ நல்லா இருக்குது, ரோடு நல்லா போட்டுட்டாங்கப்பா. இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்தியா. இதற்கு முன்னால போன தலைமுறை அவ்வளவு பாடுபட்டு தான் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு முன்னால யாதுமானவளாக எத்தனையோ பெண்கள் போயிருக்காங்க, கோடிக்கணக்கான பெண்கள் நகர்ந்திருக்காங்க. அத்தனை பேரும் நீ வரக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் கையில ரத்தம் கசிய கசிய எடுத்திருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் கட்டி வச்சு ஒரு மேடையை போட்டு ஒரு மைக்கையும் கொடுத்தா மட்டும்தான் என்னால் பேச முடியும். அப்போ உங்க அத்தனை பேருக்காகவும் இத்தனை வசதி பண்ணியிருக்காங்கன்னா திருப்பி நீ பண்ண வேண்டிய பேருதவின்னு ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. இன்னைக்கு போய் நீ தேட வேண்டிய இன்னொரு நபரை பற்றியும் நான் சொல்லிடுறேன். குழந்தைங்கிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த புத்தகங்களை எடுத்து படி அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த புத்தகங்களை வாங்கி படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு போய் அப்பா அம்மாவோட உட்காந்து தேடு. இந்திரா நூயி அப்படிங்கிறவங்கள பற்றி தயவு செஞ்சு தேடிப்பார். INDIRA, Indira உனக்கு தெரியும், நூயி NOOYI, Indira Nooyi. அவங்களையும் பார்த்துட்டேன் அப்படின்னா, இந்திரா நூயி சென்னையில் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படித்த பெண்மணி. பிஎஸ்சி முடிச்சுட்டு MBAக்காக கால்கட்டா IIM போன பெண்மணி.
அதற்கப்புறம் ஏல் பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணி ஸ்காலர்ஷிப்போடு அவங்களுக்கு கிடைச்ச உடனே அங்கே தேர்ந்தெடுத்த உடனே அவங்க போனது. அம்மா நீ வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, அக்கா மேற்படிப்பு பண்ண முடியாது அப்படின்னு அம்மா அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உண்ணாவிரத போராட்டம்லாம் நடத்துவாங்க. உண்ணாவிரதம் சாப்பிடாமையே இருந்து நான் இறந்து போவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுவாங்க. ஆதரவாக நின்னது அப்பாவும் தாத்தாவும். இந்திராவுக்கு அக்கா ஒருத்தரும் தம்பி ஒருத்தரும். குடும்பத்தில் எல்லாமே நல்லா படிப்பாங்க. நல்லா படிக்கலைன்னா அடுத்த நிமிஷம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கள் தலைமுறையில் அது கண்டிப்பாக உண்டு. ஒழுங்காக படிக்கலை அப்படின்னு சொன்னால் உனக்காக எதுக்கு படிப்பு? படிப்பு கொடுத்து நீ ஒன்றும் பெருசாக பண்ணலைல்ல, ஒன்றும் சாதிக்கல. நான் சொல்லக்கூடியது பட்டங்கள் அல்ல, நான் சொல்லக்கூடியது உன்னுடைய பாடத்திட்டம், சிலபஸை நான் படிப்புன்னு சொல்லலை. உன்னுடைய வகுப்பறை கொடுக்கக்கூடியது படிப்பு, கல்லூரி கொடுக்கக்கூடியது படிப்பு, 10 பேரோட பகிர்ந்து கொள்ள வேண்டியது படிப்பு. எதை பார்த்து அச்சப்படணும், எதை பார்த்து அச்சப்படக்கூடாது, எங்கே நிமிர்ந்து நிற்கணும், எங்கே நகர்ந்து போகணும், இது அத்தனையும் பள்ளிக்கூடமும் கல்லூரியும் சொல்லிக் கொடுக்கும். அதுக்கு தான் பேர் படிப்பு. அப்போ ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய அம்மா இந்த குழந்தைங்களுக்கு, அம்மா is a home maker, அம்மா ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சவால் கொடுப்பாங்க. சாப்பிட உட்காரும்போது இந்திரா, அவங்களுடைய அக்கா, தம்பி, அம்மா, அப்பா, தாத்தா, தாத்தா ஜட்ஜ், நான் சொன்ன மாதிரி இங்கே அத்தனை பேரும் உட்காரும்போது அம்மா ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. சாப்பாடு தொடங்குறதுக்கு முன்னால் எழுந்திருச்சு நின்று இந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் நீ, பிரசிடென்ட் ஆஃப் the கண்ட்ரின்னு நினச்சிட்டு ஒரு SPEECH கொடு அப்படிம்பாங்க. ஒரு 10 நிமிஷம் பேசி பார்க்கலாம். நான் எப்பவும் நினைப்பேன், பெரிய கூட்டத்தில் கூட கண்ணு பார்த்து பேசிடலாம், ஆனால் குடும்பத்துக்கிட்ட பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா நீ வாயை திறந்து பாதி வாக்கியம் வரும்போதே நிறுத்துன்னு சொல்லி மீதி அவங்களே முடிச்சிடுவாங்க, உன்னை பேச விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்துக்கிட்ட நீ பேசு அப்படிம்பாங்க. பேசாம திக்கி திணறி, இல்லை நான் தயார் பண்ணலை, எனக்கு டெஸ்ட் இருந்தது, எனக்கு பரீட்சை இருந்தது, எனக்கு கை வலிச்சது, கால் வலிச்சது அப்படின்னா குடும்பத்தில் தாத்தா இந்த குழந்தைங்களுக்கு இம்போசிஷன் கொடுப்பாங்களாம். பள்ளிக்கூடத்தில் கொடுப்பாங்க, குடும்பத்தில் கொடுப்பாங்களாம், கொடுப்பாங்களாம். அவங்க தாத்தா கொடுக்குற இம்போசிஷன் என்ன தெரியுமா? I will not give excuses. நான் ஒரு வேலையை செய்யலைன்னா அதற்கு சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க மாட்டேன் அப்படின்னு 100 தடவை எழுது. அவங்க சொல்றாங்க, திருப்பி திருப்பி எங்களுக்கு உரமேற்றினது அந்த குடும்பம் தான். இங்கிருந்து ஏல் பல்கலைக்கழகத்துக்கு போய் அவங்க எந்த நிலைமைக்கு போனாங்கன்னு இன்னைக்கு தேடிப்பாரு. பெப்சிகோனுடைய சிஇஓவா மாறினாங்க. கொக்கோ கோலா குடிக்கிற பெப்சின்னு பார்க்குற இல்லையா, அதனுடைய ஆண்களால் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு உயர் பதவியில் இங்கிருந்து போன an immigrant, இந்தியாவிலிருந்து அமெரிக்கால போய் அங்கே செட்டில் ஆன பெண்மணி. அதுவும் எப்படிப்பட்ட பெண்மணி? எ கலர்டு இமிக்ரண்ட், நிறத்தால் இந்தியராக இருக்கக்கூடிய பெண்மணி. ஒரு போர்ட் மீட்டிங் அப்படின்னா எல்லா போர்ட் மெம்பர்ஸும் உட்காந்துருப்பாங்க. இந்திரா நூயி வராங்க அப்படின்னா இந்திரா நூயி என்று தகுதி வாய்ந்த பெண்மணி வருகிறார்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த ஒரு பெண்மணி அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, தயார் செஞ்சுட்டு போகணும், எங்க போனாலும் I should be prepared.
கிண்டலராக கேட்குறாங்க, வீட்டை எப்படி சமாளிக்கிறீங்க, குடும்பத்தை எப்படி சமாளிச்சிங்க? யாதுமானவள் அப்படின்னா குடும்பம் தனியாக வேலை தனியாகலாம் கிடையாது, எல்லாவற்றையும் ஒரு சேர தான் கவனிக்கணும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண்மணிக்கு ஒரு கையோட நிறுத்திட்டீங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு கை பாதி காணும். ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை ஒன்று தான் இருக்கும், ரெண்டே கால் தான் இருக்கும், அவ்வளோதான் ஓட முடியும். கை மட்டும் இஷ்டம் போல கொடுத்துருப்போம், ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம் கையில் கொடுத்துருப்போம். ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் நிறைய தலை, பெண் தெய்வங்களுக்கு அதனெல்லாம் தலை கிடையாது. ஒரு தலை போதும், அத்தனை தலை யோசிக்க வேண்டியது அந்த ஒத்த தலை ஒரு பெண்ணுடைய தலை யோசிச்சிடும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய விஷயத்துல தான். முன்னால என்ன போகும், யார் வருவாங்க, அத்தனையும் you will be so sharp. நேற்று புவனலதா மேம் கிட்ட பேசிட்டு இருந்த பொழுது கூட நான் சொன்னேன், கல்வி கிடைக்காத போது women were so very sharp. Sharp அப்படின்னா அவ்வளவு கூர்மையான அறிவோடு இருந்தாங்க. உங்க அம்மாவை கேட்டுப்பார். திடீர்னு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, விருந்தாளி வரும்பொழுது அம்மா இப்போ மைக் கையில் எடுக்கிறீங்க, பவர் போயிடுச்சு, மேலும் கீழும் பார்த்துட்டு இருந்தீங்க, மைக் எப்போ வரும் அப்படின்னு தட்டி தட்டி பார்த்துட்டு இருந்தீங்க, மைக்குக்காக காத்துட்டு இருந்தீங்க. இதே மாதிரி வீட்டுக்கு விருந்தாளி வரும்போது அம்மா ஒரு சட்னி பண்ணணும் அப்படின்னு மிக்சியில் போட்டு வச்சு திரும்பும் போது கரண்ட் போயிடுச்சு. விருந்தாளி திரும்பி போகிற வரைக்கும் கரண்ட் வரல. ஆனாலும் அவங்க இலைக்கு எங்கேருந்து தான் வந்து தெரியாத ஒரு புது டிஷ் ஒன்று வந்து சேர்ந்துருக்கும். வந்த விருந்தாளி உங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்பாங்க, ரொம்ப நல்லா சுவையாக இருந்தது, அது எப்படி பண்ணீங்க அப்படின்னா அம்மா சிரிச்சுட்டு அது எப்படியோ பண்ணேன் போங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சமாளிச்சாங்க? இதுக்காக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் போய் படிக்கல அவங்க. அந்த அஞ்சரை பட்டிக்குள்ள வாழ்க்கையினுடைய அத்தனையும் கொண்டு வந்து நிரப்பியிருப்பாங்க. அப்பா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சம்பளத்துல என்ன சேர்த்து வைக்கிறாங்க, எவ்வளோ சேர்த்து வைக்கிறாங்க தெரியாது. உனக்கு ஒரு நாளைக்கு 20 ரூபாய் செலவு அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி 30 ரூபாயாவது செலவு பண்ணுவ நீ. அம்மா கிட்ட 20 ரூபாயை கொடுத்தீங்க அப்படின்னா அம்மா அதில் 15 ரூபாயை எப்படி மிச்சம் பண்றது அப்படின்னு யாரும், she did not do any kind of managerial course at all. It was inherent in her. அம்மா கிட்ட இருந்து படிக்க வேண்டியது, பாட்டி கிட்ட இருந்து படிக்க வேண்டியது. யாதுமானவளாக இருந்தவர்கள் அவங்க. ஆனா அவங்களுடைய அடுத்த தலைமுறை தான் யாதுமானவளா இருக்க முடியுமாங்கிற சந்தேகத்தோட நீ வந்திருக்க. இப்போ you should be so sharp அப்படிங்கும்போது இந்திரா நோயி அவ்வளோ அழகா சொல்றாங்க. ஆமாம், வீட்டில இருந்து வந்தாச்சு, அன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, 10 மணிக்கு வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கேன், என்னுடைய பொண்ணு ஃபோன் பண்றா, என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வீட்டில இருந்து chocolate cookies, homemade chocolate cookies ஸ்கூலுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். நான் எழுதி வச்சிருந்தேனே, ஃப்ரிட்ஜ் மேலே நீங்கள் பார்க்குற மாதிரி எழுதி வச்சிருந்தேன்ல, இந்த தேதிக்கு எங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் சாக்லேட் குக்கீஸ் அம்மா பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தேன்ல. 10 மணிக்கு மீட்டிங், 9 மணிக்கு பொண்ணு சொல்கிறா. பொண்ணுக்கு அம்மாவாகவும் இருக்கணும், இங்கே சிஇஓவாகவும் இருக்கணும். எதுக்காகவும் எதையும் விட முடியாது. எதற்காக எதை விட்டாலும் எதுவும் செய்யாத நபர்கள் திரும்பி பார்த்து குற்றம் சொல்ல தயாராக இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டிருக்க மாட்டாங்க. ஏதுமற்றவர்களாக இருப்பாங்க. அவங்க யாரை குற்றம் சொல்லுவாங்கன்னா யாதுமானவர்களை குற்றம் சொல்லுவாங்க. எப்ப சறுக்குன்னு காத்துட்டு இருப்பாங்க கைத்தட்டி சிரிக்கிறதுக்கு. அடுத்த நிமிடம் அவங்க சொல்றாங்க, இன்டர்வியூவர் கிட்ட சொல்றாங்க, I could do only one thing as a CEO of a company. Immediately I call my cafeteria. அவங்களுடைய கேன்டீன் இருக்குல்ல, அங்க கூப்பிட்டு அந்த ஹெட் செஃப் கிட்ட சொன்னாங்க, எனக்கு தெரியாது 9:45க்குள்ள the best chocolate cookies என்னுடைய அறைக்கு வந்தாகணும், உடனடியாக கொண்டு வந்தாகணும். பொண்ணு அது வேற இன்னொன்று எழுதியிருக்கா, கடையில் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் எல்லாருக்கும் தெரியும், கடையில் வாங்கக்கூடாது, நீங்க தான் பண்ணணும்.
அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவில் நாங்கள் அப்படி குக்கீஸ் எல்லாம் பண்ணது கிடையாது, எனக்கு அப்படிப்பட்ட அனுபவம் கிடையாது. இன்னொன்று, இப்போ 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே போய் பழகி பண்ணி கொண்டு போய் கொடுக்க எனக்கு முடியாது. ஏன்னா எனக்கு ஆஃபீஸில் I have a meeting, very important meeting. என்னால் என்ன பண்ண முடியும்? என்னுடைய தலைமை பொறுப்பை எப்படி பயன்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும். கேஃபட்டீரியாவில் அவங்களுக்கு தெரியும், செஃப் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லியாச்சு, I have to get the best chocolate cookies. அதுவும் எப்படி டப்பாவில் போட்டு வெளியில் மார்க்கெட்டில் விற்கிற மாதிரி வரக்கூடாது. வீட்டில் அப்படி டப்பாலெல்லாம் போட்டு கொண்டு போக மாட்டோம், ஏதோ ஒரு இதில் போட்டு பொதிஞ்சு எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி சில்வர் ஃபாயிலில் பொதிஞ்சு தான் கொண்டு வரணும். கொண்டு வந்தாச்சு, கொண்டு போய் கொடுத்தாச்சு. That was the best chocolate cookies. The daughter was very very happy, everybody was very happy, and she could come back and conduct at 10 o'clock her meeting. சிரிச்சுக்கிட்டே தான் எல்லாரும் சொன்னாங்க, பெப்சியோடவே நீ சாக்லேட் குக்கி கூட கம்பெனி விற்கலாம் போல இருக்கு அப்படின்னு. பட் she said, அம்மாவா இருக்கிறது 1000 வேலைக்கு சமம். புரிஞ்சுக்கோ, யாதுமானவள் அம்மாவா இருக்கிறது அப்படின்னா 1000 வேலைக்கு சமம். 1000 வேலைக்காரங்களை வைக்கிறதும் ஒரு அம்மாவை வைக்கிறதும் ஒன்று. 1000 வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுப்போம், அம்மாவுக்கு ரெக்கக்னிஷன் கூட கொடுக்க மாட்டோம். அம்மாவுக்கு அதற்கான ஒரு மரியாதை கூட நம்ம கொடுத்தது கிடையாது. மதர்ஸ் டே அன்னைக்கு தான் ரொம்ப இன்சல்ட் அதிகமாக இருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப நல்லா அம்மா சமைக்கக்கூடிய ஒன்று, எல்லா ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்து எங்கள் அம்மா எவ்வளோ அட்டகாசமாக சமைப்பாங்க தெரியுமா, அம்மா எங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி நீங்கள் பண்ணிடுவீங்களா சப்பாத்தி, நீங்கள் பன்னீர் பண்ணுவீங்களம்மா, நீங்கள் அது பண்ணுவீங்களம்மா, இது பண்ணுவீங்களம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே உட்காந்து அரட்டை அடிப்போமே தவிர அங்கே போய் அம்மாவுக்கு வெங்காயம் கூட உரிச்சு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்மெல்லாம் படித்த பெண்கள், அடுக்கலைக்குள்ளே போகிறதாவது அப்படின்னு நினைப்போம். மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, அம்மாவா இருக்கிறது 1000 வேலைக்கு, அப்பாவா இருக்கிறது 1000 வேலைக்கு சமம். ஒவ்வொரு ரோலும் it equals thousands of work. Multi tasking அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனையும் அவங்ககிட்ட கேட்டாங்க, எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? பேலன்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. I juggle. இங்க பார்த்துருப்பீங்க, இந்த கையில் ஒரு 3 வச்சுக்கிட்டு இப்படியே ஒன்று கூட கீழே விழாம அப்படியே அந்த பந்துகளை உருட்டிகிட்டே இருப்பாங்க. அம்மானை ஆடுறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். I am a juggler, juggling with all my assignments. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அலட்சியமாக எங்கேயாவது பராக் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒன்று கீழே விழுந்துரும். விழக்கூடியது குடும்பமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், எது கீழே விழுந்தாலும் உடைஞ்சு போகும். அப்போ 100% இராணுவ வீரன் மாதிரி ஆல்வேஸ் அலர்ட், ஆல்வேஸ் எஜைல். அது யாதுமானவள். யாதுமானவள் அப்படின்னு நீ அப்படி ஆகணும், நான் யாதுமானவள் தான் மேம் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா யாதுமானவளாகவே நீ வளர்ந்து வரணும் அப்படின்னா இன்னைக்கு போய் இந்திரா நூயியோட இன்டர்வியூ எல்லாம் இங்கிலீஷில் தான், ஆனால் உட்காந்து கவனிச்சு கேளு, உனக்கு புரியும், எனக்கு புரியுங்கிற எண்ணத்தோட கேளு. அப்பா அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லு, அவங்களுடைய பேட்டியை மறக்காம பாரு, கிரண் பேடியுடைய பேட்டியை மறக்காம பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். அதை.